வணக்கம் ஆகாஷவாணி கலைச்செல்வி சரவணன் தலைப்புச் செய்திகள் நாட்டின் எதிர்காலத்தை நிர்ணயிக்க இளைஞர்கள் முன்வர வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி அழைப்பு விடுத்துள்ளார் சுவாமி விவேகானந்தர் பிறந்த நாளான இன்று நாடு முழுவதும் தேசிய இளையோர் தினமாக கொண்டாடப்பட்டது நாட்டின் முதல் பசுஞ்சான வண்ணப்பூச்சை மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி இன்று அறிமுகப்படுத்தினார் தமிழகத்தில் பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு வரும் பத்தொன்பதாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார் மத்திய அரசின் மூன்று புதிய வேளாண் சட்டங்களை அமல்படுத்த இடைக்கால தடை விதித்துள்ள உச்சநீதிமன்றம் விவசாயிகள் பிரச்சினைகள் குறித்து ஆய்வு செய்ய குழு ஒன்றை அமைத்துள்ளது இனி விரிவான செய்திகள் நாட்டின் எதிர்காலத்தை நிர்ணயிக்க இளைஞர்கள் முன்வர வேண்டும் என்று பிரதமர் திரு மோடி அழைப்பு விடுத்துள்ளார் இரண்டாவது தேசிய இளையோர் நாடாளுமன்ற விழாவின் நிறைவு நிகழ்ச்சியில் இன்று காணொலி காட்சி வாயிலாக பிரதமர் உரையாற்றினார் இன்றைய அரசியலுக்கு இளைஞர்களின் பங்களிப்பு அவசியம் என்றும் அவர் தெரிவித்தார் இளைஞர்கள் அரசியலில் ஈடுபட்டால் அவர்களின் முன்னேற்றம் பாதிக்கப்படும் என்ற நிலை மாறியுள்ளது என்றும் அவர்களின் அரசியல் பங்களிப்பு நாட்டின் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் என்றும் பிரதமர் கூறினார் சமுதாயத்தில் ஆக்கப்பூர்வமான மாற்றங்களை ஏற்படுத்த அரசின் கரங்கள் வலிமையாக செயல்பட வேண்டியது அவசியம் என்றும் பிரதமர் தெரிவித்தார் ஜனநாயகத்தின் மிகப்பெரிய எதிரி வாரிசு அரசியல் என்று தெரிவித்த பிரதமர் இளைஞர்கள் அரசியலுக்கு வரவில்லை எனில் வாரிசு அரசியல் ஜனநாயகத்தை பலவீனப்படுத்திவிடும் என்றும் கூறினார் குடும்ப அரசியல் ஜனநாயக கட்டமைப்பில் திறமையின்மையையும் சர்வாதிகாரத்தையும் அதிகரிக்கும் என்று பிரதமர் தெரிவித்தார் நாட்டின் வளர்ச்சியில் கவனம் செலுத்தும் வகையில் புதிய தேசிய கல்விக் கொள்கை அமைந்துள்ளது என்றும் அது இளைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகளை உருவாக்கும் என்றும் திரு நரேந்திர மோடி கூறினார் இந்த கல்விக் கொள்கை இளைஞர்களின் சிந்தனை மற்றும் திறனை மேம்படுத்தும் வகையில் உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார் சுவாமி விவேகானந்தர் பற்றி குறிப்பிட்ட பிரதமர் விவேகானந்தர் உடல் மற்றும் மன வலிமைக்கு எப்போதும் முக்கியத்துவம் அளித்தார் என்றும் அவரது வழிகாட்டுதலின்படி இளைஞர்கள் உடல் மற்றும் மன வலிமையை திடப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் இந்த நிகழ்ச்சியில் மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா மத்திய கல்வித்துறை அமைச்சர் திரு ரமேஷ் பொக்ரியால் நிஷாங் இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர் சுவாமி விவேகானந்தர் பிறந்த தினமான இன்று நாடு முழுவதும் தேசிய இளையோர் தினமாக கொண்டாடப்பட்டது இந்நாளையொட்டி நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன காதி கிராம தொழில் ஆணையம் உருவாக்கியுள்ள நாட்டின் முதல் பசுஞ்சான வண்ணப்பூச்சை மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி இன்று அறிமுகப்படுத்தினார் இந்நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் நகரங்களில் இருந்து கிராமங்களுக்கு தொழிலாளர்கள் திரும்புகின்ற சூழலில் கிராம பொருளாதாரத்தை மேம்படுத்தும் முயற்சியின் ஒரு பகுதியாக இந்த வண்ணப்பூச்சு அறிமுகம் செய்யப்படுவதாக கூறினாா் பசுஞ்சானத்தை முக்கிய மூலப்பொருளாக கொண்டு தயாரிக்கப்பட்ட இந்த மலிவு விலை வண்ணப்பூச்சு பூஞ்சை நுண்ணுயிர் பாதிப்பிற்கு எதிரானதாகும் இதற்கு இந்திய தரநிலை அலுவலகம் சான்றிதழ் அளித்துள்ளது இந்த வண்ணப்பூச்சு டிஸ்டம்பர் பிளாஸ்டிக் எமல்சன் ஆகிய இரண்டு வகையில் கிடைக்கிறது தமிழகத்தில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு மட்டும் பொங்கல் விடுமுறைக்கு பின் வரும் பத்தொன்பதாம் தேதி முதல் பள்ளிகள் திறக்கப்படும் என்று முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார் இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் பள்ளிகளில் ஒரு வகுப்பறையில் இருபத்தைந்து மாணவர்களுக்கு மிகாமல் அமர்ந்திருக்கவும் கோவிட் அரசின் வழிகாட்டு நெறிமுறைகளுக்கு உட்பட்டு செயல்படவும் அனுமதி அளிக்கப்படுவதாக கூறியுள்ளார் பள்ளிகளுக்கு வரும் மாணவர்களுக்கான விடுதிகளும் செயல்பட அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது அனைத்து மாணவர்களுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க ஏதுவாக வைட்டமின் மற்றும் துத்தநாக மாத்திரைகள் வழங்க சுகாதாரத்துறைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் முதலமைச்சர் கூறியுள்ளார் மாணவர்களின் நலன் கருதி அரசு எடுத்து வரும் கோவிட் தடுப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளுக்கு பெற்றோர்களும் ஆசிரியர்களும் மாணவர்களும் முழு ஒத்துழைப்பு அளிக்குமாறு முதலமைச்சர் கேட்டுக் கொண்டுள்ளார் பொங்கல் விடுமுறை நாட்களான பதினைந்து பதினாறு மற்றும் பதினேழு ஆகிய மூன்று நாட்களில் மெரினா கடற்கரை வண்டலூர் அண்ணா உயிரியல் பூங்கா மாமல்லபுரம் கிண்டி தேசிய பூங்கா ஆகிய இடங்களுக்கு பொதுமக்கள் செல்ல அனுமதியில்லை என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது கோவிட் தொற்று பரவு அபாயத்தை கருத்தில் கொண்டு முன்னெச்சரிக்கையாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது முகக்கவசம் அணிதல் தனிநபர் இடைவெளி உள்ளிட்ட வழிகாட்டு நெறிமுறைகளை பொதுமக்கள் தவறாமல் கடைபிடித்து அரசுக்கு முழு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்றும் மாநில அரசின் செய்திக்குறிப்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது தமிழகம் கேரளா அஸ்ஸாம் மேற்குவங்கம் மற்றும் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து தேர்தல் ஆணையத்திடம் மத்திய உள்துறை செயலர் திரு அஜய் பல்லா இன்று கலந்துரையாடல் மேற்கொண்டார் சட்டமன்ற தேர்தல் பாதுகாப்பு பணியில் மத்திய துணை ராணுவ படையினரை ஈடுபடுத்துவது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து ஆலோசிப்பதற்காக இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது கோவிட் ஒழிப்போம் தடுப்பூசிக்கு தயாராகும் தடுப்பூசி பாதுகாப்பானது இதனை பெறுவதற்கு கோவின் இணையதளத்தில் புகைப்படத்துடன் கூடிய அடையாள ஆவணத்துடன் பதிவு செய்ய வேண்டும் உங்கள் கைபேசி செயலிக்கு வரும் தேதியில் சம்பந்தப்பட்ட மையத்திற்கு சென்று தடுப்பூசி போட்டுக் கொள்ள வேண்டும் தடுப்பூசி போட்டவுடன் அரை மணி நேரம் கண்காணிப்பு மையத்தில் அமர்ந்திருக்க வேண்டும் இரண்டாம் சுற்று தடுப்பூசியையும் அதற்கான தேதியில் தவறாமல் போட்டுக் கொள்ள வேண்டும் நம் நலன் காத்து நாட்டு நலனை உறுதி செய்வோம் நாட்டில் கோவிட் தொற்றால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெறுவோர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து குறைந்து வருவதாக மத்திய சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய சுகாதாரத்துறை செயலர் திரு ராஜேஷ் பூஷன் உலகின் பல நாடுகளில் தொற்று நிலைமை இன்னும் மோசமாக உள்ளது என்று தெரிவித்தார் ஆனால் இந்தியாவில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பனிரெண்டாயிரத்து ஐநூற்று எண்பத்து நான்கு பேர் மட்டுமே புதிதாக தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார் அவசரகால தடுப்பூசி வழங்கும் திட்டத்தை செயல்படுத்த இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட கோவிஷீல்டு கோவாக்சின் தடுப்பூசிகள் வந்து சேர்ந்துள்ளதாகவும் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்டு வரும் மேலும் நான்கு தடுப்பூசிகள் விரைவில் கிடைக்கும் என்றும் சுகாதாரத்துறை செயலர் தெரிவித்தார் சீரம் நிறுவனத்தில் இருந்து ஒரு கோடியே பத்து லட்சம் தடுப்பூசி டோஸ்களை தலா இருநூறு ரூபாய் என்ற விலையில் கொள்முதல் செய்ய மத்திய அரசு ஒப்புக்கொண்டுள்ளதாக அவர் தெரிவித்தார் பாரத் பயோடெக் நிறுவனத்தில் இருந்து ஐம்பத்தைந்து லட்சம் டோஸ் கோவாக்சின் தடுப்பூசி மருந்தும் கொள்முதல் செய்யப்பட்டு வருவதாக கூறிய அவர் அதில் பதினாறு லட்சத்து ஐம்பதாயிரம் டோஸ்கள் இலவசமாக அரசுக்கு வழங்கப்படுகிறது என்றார் தமிழகத்தில் பயன்படுத்துவதற்கான கோவிட் தடுப்பூசி மருந்துகள் இன்று சென்னை வந்து சேர்ந்தன முதல் தொகுப்பில் ஐந்து லட்சத்து முப்பத்து ஆறாயிரத்து ஐநூறு கோவிஷீல்டு மருந்துகளும் இருபதாயிரம் கோவாக்சின் மருந்துகளும் விமான நிலையம் வந்தடைந்தன இந்த தடுப்பு மருந்துகள் தேனாம்பேட்டையில் உள்ள அரசு மருந்துகள் சேமிப்பு அறைகளில் உரிய வெப்பநிலையில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் தடுப்பூசி திட்டம் குறித்து இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய மக்கள் நல்வாழ்வுத்துறை முதன்மைச் செயலர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் மாநிலத்தில் கோவிட் தடுப்பூசி திட்டத்தை செயல்படுத்துவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் தயார் நிலையில் உள்ளதாக தெரிவித்தார் நம்ம மத்திய பெரியமேட்டு கிடங்குக்கு போகாமல் நேரடியாக நம்ம மாநில கிடங்குக்கே அவங்க வந்து கொடுக்க சொல்லி ஆர்டர் போட்டாங்க டைம் சேவ் பண்ணுறதுக்காக இதற்கு அடுத்தபடியாக நம்ம வந்து இந்த மாநில கிடங்குலேருந்து பத்து ரீஜனல் கிடங்குக்கு இதை வந்து அனுப்பப்போகிறோம் ஸோ அந்த பத்து கிடங்குக்கு போய் ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் அது பிரித்தளிக்கப்படும் அதுக்கப்புறம் இந்த வேக்சினேஷன் அனுப்பப்படும் ஒரு கிடங்குகள் நம்ம தயார் நிலையில வைத்திருக்கோம் தமிழ்நாட்டில் இதை சேமிப்பதற்கான அனைத்து வசதிகளும் உண்டு அதே மாதிரி கோல்ட் செயின்ல அனுப்பதற்காக ஒவ்வொரு மாவட்டத்திலையும் சேர்ந்து ஒரு நாற்பத்தைந்து வாகனங்களும் தயார் நிலையில வேக்சின் சைட்டுக்கு அனுப்புவதற்கு இருக்கு கோவிட் தடுப்பூசி முதலில் மருத்துவ பணியாளர்களுக்கும் முன்கள பணியாளர்களுக்கும் செலுத்தப்படும் என்றும் டாக்டர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார் கோவிஷீல்டு மற்றும் கோவாக்சின் தடுப்பு மருந்துகள் பாதுகாப்பானது என்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார் மத்திய அரசின் மூன்று புதிய வேளாண் சட்டங்களை அமல்படுத்த இடைக்கால தடை விதித்து உச்சநீதிமன்றம் இன்று உத்தரவு பிறப்பித்துள்ளது மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மூன்று வேளாண் சட்டங்கள் அரசியல் சாசன ரீதியாக சரியானதா என்பது குறித்தும் விவசாயிகள் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்று கோரியும் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களை விசாரித்த தலைமை நீதிபதி திரு எஸ் ஏ போப்தே நீதிபதிகள் திரு போபட்னா திரு ராமசுப்பிரமணியன் ஆகியோர் கொண்ட அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்தது தில்லியில் போராட்டம் நடத்தி வரும் விவசாயிகளும் மத்திய அரசும் பேச்சுவார்த்தை நடத்தி பிரச்சினைகளுக்கு சுமூக தீர்வு காண உதவும் வகையில் நிபுணர் குழு ஒன்றையும் அமைத்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது இது தொடர்பான ஆக்கப்பூர்வமான ஆலோசனைகளை விரும்புவோர் இந்த நிபுணர் குழு முன் ஆஜராகி தெரிவிக்கலாம் என்றும் நீதிபதிகள் கூறினர் இந்த குழு எந்த உத்தரவையும் பிறப்பிக்கவோ யாரையும் தண்டிக்கவோ கூடாது என்றும் தனது அறிக்கையை உச்சநீதிமன்றத்தில்தான் சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் நீதிபதிகள் உத்தரவிட்டனர் மீண்டும் தலைப்புச் செய்திகள் நாட்டின் எதிர்காலத்தை நிர்ணயிக்க இளைஞர்கள் முன்வர வேண்டும் என்று பிரதமர் திரு மோடி அழைப்பு விடுத்துள்ளார் சுவாமி விவேகானந்தர் பிறந்த நாளான இன்று நாடு முழுவதும் தேசிய இளையோர் தினமாக கொண்டாடப்பட்டது நாட்டின் முதல் பசுஞ்சான வண்ணப்பூச்சை மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி இன்று அறிமுகப்படுத்தினார் தமிழகத்தில் பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு வரும் பத்தொன்பதாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார் மத்திய அரசின் மூன்று புதிய வேளாண் சட்டங்களை அமல்படுத்த இடைக்கால தடை விதித்துள்ள உச்சநீதிமன்றம் விவசாயிகள் பிரச்சினைகள் குறித்து ஆய்வு செய்ய குழு ஒன்றை அமைத்துள்ளது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது எமது செய்திகளை உடனுக்குடன் ஏஆர் நியூஸ் அண்டர்ஸ்கோர் சென்னை என்ற ட்விட்டர் பக்கத்திலும் செய்தி தொகுப்புகளை ஆல் இண்டியா ரேடியோ நியூஸ் சென்னை என்ற யூடியூப் சேனலிலும் அறிந்து கொள்ளலாம்